எங்கேயோ ஒரு பையன் இருக்கான். அவன் அவனோட தம்பிக்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறான். நான் உன்னோட காதலியை உண்மையிலே காதலிச்சேன், நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான் நான் அவளை உனக்கு விட்டு கொடுத்தேன், மற்றபடி இப்போ நீ சொல்கிறேங்கிறதுனால நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கல, நான் உண்மையிலே அவளை காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னா இவனுக்கும் செமையா கோவம் வந்துருது. அது எப்படி நீ அப்படி சொல்லலாம் அப்படின்னா, என் பொண்டாட்டி மேலே உனக்கு ஆரம்பத்துலேருந்து ஒரு கண்ணு இருந்திருக்கா, அதனால தான் நீ அவளை அடைய பார்க்குறியா அப்படின்னு கேட்டதும் அவனுக்கும் கோவம் வந்துருது. உடனே அவனோட கண்ணத்தை காட்டி ஓங்கி அரைஞ்சிட்டு அவளும் என்ன காதலிக்கிறா, இதுதான் உண்மை, நீ இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னா, இல்லை இது உண்மையே கிடையாது, நீ என்னை ஏமாத்துற அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரூம்ல வந்துட்டு அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டே இருக்கான். அவள் எனக்கு கிடைக்கலனா உனக்கும் நான் கிடைக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் கல்யாணமாக போது ஹீரோயினி அழகா ரெடி ஆயிட்டு இருக்கா. அப்ப தம்பிக்காரனும் போயிட்டு உண்மையிலேயே என் அண்ணன் உன்னை காதலிச்சு ஒன்று கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படல, அவர் எனக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவளுக்கும் அதை நம்ப முடியல. இல்ல நீ பொய் சொல்ற, என்ன அவர் உண்மையிலேயே காதலிக்கிறாரு, அதனால தான் என்ன கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படின்னு சொன்னா அது எதுவுமே உண்மை கிடையாது, நான் வேணா உனக்கு ப்ரூஃப் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு வீடியோ ப்ளே பண்ணி காட்டுறான். அதுல வந்து முன்னாடி வந்து அண்ணன் தம்பிக்கிட்ட சொல்லியிருப்பான், நான் உனக்காக தான் அவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விஷயத்தை கேட்ட உடனே இவளுக்கு பயங்கரமான ஷாக்கா இருக்கு. அப்படியே மனசுடைஞ்சு போயிடுறா. இப்பவும் இந்த விஷயத்த சொல்லாம நான் உன்கிட்ட மறைச்சிருக்கலாம், ஆனா உண்மையிலே நான் உன்னை காதலிக்கிறேன், அப்படி இருக்கும்போது நீ அண்ணன் கிட்ட ஏமாறுறதை என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது, அதுக்காக தான் நான் இந்த உண்மையை சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் இவ ரோட்ல உட்காந்துக்கிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறா. எதுக்காக எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு. அப்போ திடீர்னு அவளுக்கு குரல் வந்துருது. இத்தனை நாளா அவ ஊமையா தான் இருந்தா, எதுக்காக எனக்கு இப்போ இந்த குரலை கொடுத்துருக்கீங்க, நான் எந்த இடத்துலலாம் பேசணும்னு நினைச்சேனோ அப்பெல்லாம் எனக்கு குரல் இல்லை, இப்போ எதுக்காக எனக்கு இந்த குரல் அப்படின்னு சொல்லிட்டு கோபப்பட்டு இருக்கா. இதோட ஃபுல் லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.